யார் ஆள வேண்டும் என்ற தேர்தல் யார் ஆள வேண்டும் என்ற இந்த தேர்தலில் இறுதியாக மிக பெருமையான வாக்குகளை இடங்களை பெற்று பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்னுடைய வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கு நடைபெற்று முடிந்திருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும் என்பதற்கான தேர்தலாக இந்த தேர்தல் அமைந்திருக்கிறது மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி மிக பெருமையான பெருமையான இடங்கள் பெற்று மீண்டும் மான்மிகு பாரத பிரதமர் மூன்றாம் முறையாக பாரத பிரதமராக வருவார் என்ற ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்வோம் அதே எக்ஸிட் டிஎம்கி அதிக இடங்கள்லையும் பிஜேபி வந்து மூன்று இடங்களில் வெற்றி பெற சொல்லியிருக்காங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன் இந்த தேர்தல் இந்திய திருநாட்டை யார் ஆள வேண்டும்ங்கிற தேர்தல் யார் ஆள வேண்டும் என்ற தேர்தலில் இறுதியாக மிக பெருமையான வாக்குகளை இடங்களை பெற்று பாரதிய ஜனதாக்காக மீண்டும் ஆட்சி அமைக்கும் அவரதையும் கேட்கணும் இப்ப நீங்கள் அதிமுக ஒரு அடையாளமான ஆள் மிகப்பெரிய வெற்றி கூட்டணி ஒரு ஆளாக இருக்கீங்க உங்களுக்கு பெரிய ஒரு பலன்கள் கிடைக்குமா அதில் பிஜேபி மூன்றாவது முறை ஆட்சி அமைக்கிற பட்சத்தில் என்னை என்னை பொறுத்தவரையில் நான் என்றுமே

மீண்டுமா மீண்டுமா செங்கோட்டை தலைமை அவர் அந்த செங்கோட்டை எனதையும் கேட்கணும் எடப்பாடி எடப்பாடி நீங்கள் நடக்கின்ற அரசியல் நடப்புகளை மிக துல்லியமாக பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் யார் யாரால் எப்படி கட்சி இந்த கட்சி இந்த சின்னாமலமாக்கப்பட்டிருக்கும்போது உங்களுக்கு நன்றாக தேர்தல் அது நடைபெற்ற முடிந்த இந்த நாடாளுமன்ற தேர்தலில் முடிவு வந்த பிறகு மக்களுக்கு தெரியும்